காளையின் காதலர் அனைவருக்கும் காளையின் காதலன் கிருஷ்ணர் அன்பான காதல் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா சின்ன வேப்பம்பட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 26/2/2024 மாபெரும் திருவிழா கன்ஃபார்ம் நடக்குது. தெரு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு போகலாம் தான் வந்திருக்கோம். இப்போ தான் வெள்ளைக்கவுண்டனூர் தெரு முடிஞ்சது. முடிஞ்ச உடனே நம்ம வந்தாச்சு. கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பத்தூர் டு வாணியம்பாடி ஹைவேஸில் ஜெயின் காலேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரு இருக்குது. இப்போ தெரு எப்படி இருக்குன்றதை உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து விழாக்குழுவினர்கிட்ட என்னென்ன காளைகள் வரப்போகுது, எவ்வளோ அட்டைகள் போயிருக்கு, மற்ற எல்லா டீட்டெயில்ஸும் பரிசு வரும், எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வேப்பம்பட்டோட முழு விவரமும் இந்த வீடியோவில் இருக்குது. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுகா சின்னவேப்பம்பட்டு கிராமம். சின்னவேப்பம்பட்டு கிராமத்தில் இதுவரையும் மாடு விடும் திருவிழா நடத்தாமல் இருந்து 30 வருடம் ஆயிடுச்சு. 30 வருடத்திற்கு பிறகு இன்று 26/2/2024 திங்கட்கிழமை எருதுவிடும் திருவிழா அதிக விமர்சையாக நடத்துகின்றோம். இந்த திருவிழாவிற்கு வேண்டிய ஏற்பாடுகள் அனைத்தும் நல்ல முறையில் செய்து கொடுத்திருக்கிறோம். வரும் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் வசதியோட திருவிழா பார்க்கறதுக்கோ இல்லை மாடு விடுறதுக்கோ எல்லா வசதியும் இங்கே செஞ்சு கொடுத்துருக்கிறோம். இன்று இந்த திருவிழாவுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸாக 1 லட்சமும் அந்த கடைசி 46 பிரைஸுகள் வைத்துள்ளோம். தோராயமாக இதற்கு மொத்தம் 6 லட்சம் ரூபாய் வரையிலும் பொதுமக்களாகிய சின்னவேப்பம்பட்டு பொதுமக்கள் அனைவரும் மனம் உவந்து கொடுத்துள்ளார்கள். இதை நாங்கள் இந்த பரிசுகளை நல்ல முறையில் வழங்க நாங்கள் மனம் உவந்து வழங்குகின்றோம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாலுக்கா சின்ன வேப்பம்பட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 26/2/2024 திங்கக்கிழமை அதுவுமா மாபெரும் திருவிழா கன்ஃபார்ம் நடக்குது. இதில் பரிசுன்னு பார்த்தீங்கன்னா முதல் பரிசு 1 லட்ச ரூபாய், ரெண்டாவது பரிசு 75,000, மூணாவது பரிசு வந்து 55,000, கடைசி பரிசு 46வது பரிசு 5,000 ரூபாய் சொல்லிட்டு இருக்காங்க. நுழைவு கட்டணம் வந்து 3,000 ரூபாய். தெருவும் எல்லாமே சிறப்பாக அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி யாராச்சும் இன்னும் அட்டை வாங்காமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து நேரில் வந்து வாங்கிட்டு போயிருங்க. இதை கான்டாக்ட் பண்ணிவிட்டு. இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டை கொடுத்துட்ருக்காங்க. எவ்வளோ அட்டை போயிருக்கு, என்னென்ன மாடுகள் வரப்போகுது, எல்லா விவரத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாடு நிற்கும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தால் சிங்கிள் பேரிகேட்டில் அடிமந்திக்கு போகலாம். போகிற வழி எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறோம். இதுதான் அடிமந்திக்கு போகிற வழி. மாடெலாம் லைனாக நிற்க வைப்பாங்க, சிங்கிள் பேரிகேடு. அடிமந்தை இங்கேருந்து லாங்கிலேருந்து கிளப்பிக்கலாம். ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஸ்டேஜ் இடம் தான் ஸ்டார்டிங்கு.
மாடு வந்து தெரு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஸ்லாண்டிங்காக டவுனு நல்லா இருக்குது தெரு. தடியெல்லாம் சிறப்பாக கட்டியிருக்காங்க. ஆறு சில்லற தெரு தான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பாயிண்ட்டு கொணமந்தை. கொணமந்தை நிறைய பேர் நிறைய மாட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க ஃபினிஷிங் வந்து ரொம்ப இதாக இருக்குன்னு. இல்லை, ஓரளவுக்கு கிளியர் பண்ணியிருக்காங்க. சுற்றிக்கிற மரத்தெல்லாம் வெட்டியிருக்காங்க, சின்ன சின்ன மரங்கள்லாம். அதே மாதிரி அந்த இதுக்கெல்லாம் பில்லு சுற்றிருக்காங்க, டிரான்ஸ்ஃபார்மருக்கெல்லாம். கொணமந்தை டவுன் தெரு, லைட்டாக டவுனு, புழுதியெல்லாம் கிளம்பாது.
மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 250 அட்டைகள் அடிச்சிருக்காங்க. இது வரைக்குமே 150 அட்டை தான் போயிட்டுருக்கு. முடிஞ்ச அளவுக்கு யாராச்சும் இன்னும் அட்டை வாங்கடி ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு அட்டை வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து தெரு வீடியோவும் அதுக்கப்புறம் ரன்னிங் வீடியோஸும் தொடர்ந்து வரப்போகுது. யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.